Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களிடையே நடக்கக்கூடிய சில மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். அதே நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கொள்ளும். அந்த வகையில் நவக்கிரகங்களில் இப்போ ஒரு கிரகம் வந்து பயிற்சி ஆக போகுது. ஆக்சுவலி நவக்கிரகங்களில் சில கிரகங்கள் ரொம்ப சுபமான கிரகமாக கருதப்படும். அந்த வகையில் சுபகிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் இருக்கிறார்ல, அந்த சுக்கிரன் தான் தற்போது பயிற்சியாக போகிறாரு. அவருடைய இந்த பயிற்சியினால் மூன்று ராசிக்காரங்களுக்கு குழப்பமும் செலவுகளும் அதிகரிக்க போகுது. ஸோ அந்த குழப்பங்கள் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ராசிக்காரங்க யார், அந்த ராசிக்காரங்க என்ன மாதிரி உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு குழப்பமும் செலவுகளும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருந்ததுன்னா அதை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் உஷாராக நடந்து பயனடைய முடியும். ஸோ சுக்கிர பயிற்சியில் அதிர்ஷ்டமும் இருக்குது, ஆபத்தும் இருக்குது. அதில் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் குழப்பமும் செலவும் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி வாங்க, எந்த மூன்று ராசிக்கு என்ன மாதிரி உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் யாருன்னா சுக்கிரன். ஆக்சுவலி இந்த சுக்கிரன் பேசிக்காகவே அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக இருக்கிறாரு. இப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து ஒரு ராசியில் இருபத்தி ஆறு நாட்கள் வரை இருப்பார். சுக்கிரனுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக வந்து தெரியும். அந்த வகையில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேற்று ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷ ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது. ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியில சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததாக இருக்கும். முக்கியமாக இந்த மூன்று ராசிக்காரங்க இந்த சுக்கிர பயிற்சியில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பண விஷயத்தில், தொழில் வாழ்க்கையில் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது இந்த சுக்கிரன் வந்து ரிஷபராசிக்கு செல்வதால் எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ ஜோதிடர்கள் சொன்னது உங்களோட ராசிக்கு இருந்ததுன்னா என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து கவனமாக இருங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா மிதுனம்ல பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறாரு, உங்களுக்கு எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு சுக்கிரன் வந்து சென்றிருக்கிறாரு. இதன் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்களில் மிகவும் இனி கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மெயினாக முதலீடுகளை செய்வதாக இருந்தால் புத்திசாலித்தனமாக ஒவ்வொன்றையும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் நினைத்தது நடக்கும். அதே போல் தெரியாதவர்கள் நம்பி எதிலையும் முதலீடு செய்துவிட வேண்டாம். யாரையும் அதிகம் நம்ப வேண்டாம். இப்படியெல்லாம் இருக்கணும். இல்லாவிட்டால் இழப்புகளை நீங்கள் தான் அதிகமாக சந்திக்க வேண்டியது இருக்குது. தன்னம்பிக்கையெல்லாம் சற்று குறைவாக தான் இருக்கும். மற்றவர்களுடைய உதவி எதுவும் இக்காலத்தில் உங்களுக்கு கிடைக்காது. அதே சமயம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் சற்று பிரச்சனைகள் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைகள் சந்திக்காமல் இருக்க நீங்கள் யோகா, தியானம் போன்றவற்றை செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் வெளிநாட்டு தொடர்புடைய வணிகம் செய்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா அதில் நீங்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு சுக்கிரன் பன்னெண்டாவது வீட்டுக்கு வந்ததுனால இப்படி பல வகையில் ஆபத்து ஏற்படும். ஸோ எல்லாத்தையுமே சமாளிக்க ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். எது எதில் ஸ்பெசிஃபிக்காக எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத சொல்லிட்டேன். அது அதில் ஸ்பெசிஃபிக்காக எச்சரிக்கையாக இருங்க உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறதுல. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது எந்த ராசிக்கு உஷாராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு உஷாராக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, உங்களுக்கு எந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு எட்டாவது வீட்டுக்கு சுக்கிரன் வந்திருக்கிறாரு. இதன் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணியிடத்துல தான் ஃபஸ்ட்டு கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பணியிடத்தில் மோசமான விளைவுகளை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உயர் அதிகாரிகளோடு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். ஸோ உயர் அதிகாரிகளோடு விட்டு கொடுத்து பொறுமையாக இருக்கணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டைம் சிறப்பாக இருக்காது. நீங்கள் வேலையில் இப்போ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். வெற்றி பெற மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அதனால் கடினமாக உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைனா வந்து விட்டுருங்க.
முக்கியமாக கடன் கொடுப்பதையோ அல்லது வாங்குவதையோ இப்போ செய்யக்கூடாது. அதெல்லாம் செய்தீங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக இந்த டைம் தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் பணம் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையெல்லாம் கூட உங்களுக்கு இனிமையாக சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால் குடும்ப உறுப்பினர்களோடு நேரத்தை செலவிட முயற்சிக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களோடு நேரத்தை செலவிடாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இனிமையாக சந்தோஷமாக இருக்காது. ஆக மொத்தம் உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை இருக்குது. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப உஷாராக இருங்க. ஸோ நான் சொன்னது போல் உங்களுக்கு எது எதுலலாம் கவனமாக இருக்கணுமோ அது அதில் கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பெரிய இழப்புகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். இதுதான் துலாம் ராசிக்கு சுக்கிர பயிற்சினால் உஷாராக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்ட விஷயங்கள். நெக்ஸ்ட்டு மூன்றாவதாக எந்த ராசிக்கு எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்கு சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாரு, நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் உங்களோட ராசிக்கு எப்படி கவனமாக இருக்கணுங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு சுக்கிரன் வந்திருக்கிறாரு. இதனால் இந்த காலம் உங்களோட ராசிக்காரங்களுக்கு சோம்பேறித்தனம் பயங்கரமாக அதிகரிக்க போகுது. இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு மாற்றிக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் வேலையில் தயவு செய்து அலட்சியமாக இருக்காதீங்க. மீறி அலட்சியமாக இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். இதனால் வெற்றி பெறுவதுங்கிறது உங்களுக்கு கடினமாக மாறும். அதே சமயம் இக்காலத்தில் அதிர்ஷ்டம் மட்டும் நம்பி இருக்காமல் கடின உழைப்பையும் போட்டால் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டம் எனக்கு இருக்குது, எல்லாமே நடக்கும் அப்படின்ட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி வேறு எதையும் செய்யாமல் இருக்கக்கூடாது. கடின உழைப்பு போடணும், அப்போ தான் வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் வகையில் எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குழந்தைகள் எதிர்காலம் குறித்த கவலைகளும் குழப்பங்களும் அதிகரிக்குங்கிறதுனால முக்கிய முடிவுகள் அவங்கள ரீதியாக எதையும் எடுக்கக்கூடாது. மீறி எடுத்திங்கன்னா அதில் உங்களுக்கு தான் கஷ்டம். திடீரென பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த பண இழப்பு ஏற்படாமல் இருக்க பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எனவே தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். தேவையான செலவுகள் பண்ணி தேவையற்ற செலவுகளை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்தையும் ஓரளவு சமாளிக்க முடியும். ஆடம்பர செலவுகளை அறவே நீங்கள் செய்யக்கூடாது. நான் இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இந்த மாதிரி ஆடம்பரமாக எந்த ஒரு செலவையும் செய்யக்கூடாது. அதை அறவே இந்த டைம் நீங்கள் நிறுத்த வேண்டும். இல்லாவிட்டால் இதிலேயே பண பிரச்சனைகள் அவதிப்படக்கூடும். அதனால் இதை மட்டும் நீங்கள் தயவு செய்து வந்து பாருங்கள். அதாவது தயவு செய்து பணம் விஷயத்தில் ஆடம்பர செலவு செய்யாதீங்க.
இப்படியெல்லாம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் பெரிய இழப்புகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களை தவிர மற்ற ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஓரளவு நல்ல பலனை தான் கொடுக்குது. அதனால் பயம் கிடையாது. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்க தான் உஷாராக இருக்கணும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உஷாராக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் உஷாராக இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உஷாராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.